ஓகே, 9.34. மன்மனாபவ மத்பக்தோ
மன்மனா பவ மத் பக்தோ
மத்யாஜி மாம் நமஸ்குரு
யாதி மாம் நமஸ்குரு
ஏ மாம் ஏவேசிசி யுக்த்வைவம்
மாம் ஏ வைஸ்யஸ்ய யுக்தைசம்
யுக்த்வைவம் யுக்த்வைவம். ஓகே, ஆத்மானமத்பராயணாஹ.
ஆத்மானம் மத் பராயணா. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். பொருளுரை: களங்கமான இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து விடுவதற்கான ஒரே வழி கிருஷ்ண உணர்வே என்பது இப்பதத்தில் தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எல்லாவித பக்தி தொண்டும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யப்பட வேண்டும் என்று கருத்து இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ள போதிலும் சில சமயங்களில் யோக்கிய மற்ற கருத்துரையாளர்கள் அதனை சேர்த்து விடுகின்றனர். துரதிருஷ்டவசமாக அந்த யோக்கியமற்ற கருத்துரையாளர்கள் படிப்பவர்களின் மனதினை சாத்தியமில்லாத வழிகளுக்கு திருப்புகின்றனர். கிருஷ்ணருக்கும் அவரது மனதிற்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை என்பது இத்தகைய கருத்துரையாளர்கள் அறிவதில்லை. கிருஷ்ணர் சாதாரண நபர் அல்ல. அவரே பூர்ண உண்மை. அவர், அவரது உடல், அவரது மனம் அனைத்தும் ஒன்றே, அனைத்தும் பூர்ணமானது. தேகாதே தேகாதே கி விபே தோ அயம் நேஸ்வரே வித் யதே இக்வசித் என்று கூர்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளதை Caitanya சரிதத்திற்கான ஆதிநிலை 5ஆம் அத்தியாயம் பதம் 41, 48 தனது அனுபாசிய உரையில் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மேற்கோள் காட்டியுள்ளார். இதன் பொருள் பரமபுருஷரான கிருஷ்ணருக்கும் அவரது உடலுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்பதாகும். ஆனால் கிருஷ்ணரை பற்றி இந்த விஞ்ஞானத்தை அறியாத கருத்துரையாளர்கள் கிருஷ்ணரை மறைத்து அவரது வியக்திவத்தை அவரது மனம் அல்லது உடலிலிருந்து பிரிக்கின்றனர். இது கிருஷ்ண விஞ்ஞானத்தை பற்றிய முழு அறியாமை என்ற போதிலும் மக்களை இவ்வாறு திசை திருப்பதில் சிலர் லாபம் பெறுகின்றனர்.
ஓகே மந்தே, thank you.
Hare Hare Krishna.
Hare Krishna. Sir Isho விஷயத்தை ஈஷோ. ஸோ இதை பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்லோகம் இது. மன்மனா ஆன்லைன்லேயே இருக்கோ, ஆன்லைனில் இருக்குல்ல, நீங்கள் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, ஆன்லைனில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க விட்டுரு. மன்மனா பவமத் பக்தோ மத்தியாஜி மாம் நமஸ்குரு மாமே சுசுக்தயம் ஆத்மான மத்பராயணா. என்னை பற்றி எப்பயும் நினச்சிட்டே இரு, என்னுடைய பக்தனாக மாறு, என்னையை ஒர்ஷிப் பண்ணு, எனக்கு வந்து நமஸ்காரம் பண்ணு, கீழே விழுந்து கும்பிடுங்க. இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து சொல்கிறார். 4 விஷயங்கள் பண்ண சொல்கிறார். இதுதான் பகவத்கீதை சாராம்சம். ஓகே, இது யார் பண்ணுவாங்க? பக்தர்களாக பண்ணுவாங்க. ஏன்னா கிருஷ்ணனுடைய நாமத்துக்கு கிருஷ்ணனுக்கு டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பக்தர்கள் தெரியும். ஆனால் அபக்தர்கள் மாயை வந்து என்ன பண்ணுவாங்க, இல்லை ரெண்டும் வேறு வேறு, கிருஷ்ணர் வந்து மாயைக்கு கீழே இருக்கிறாருன்னு சொல்லி அவங்க அதான் மாயவாதம்.
ஸோ அதனால் thank you Hare Krishna. So இது யார் கிருஷ்ணனுடைய அறிவியல் தெரியுதோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை ஒத்துப்பாங்க. அவங்க தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணரை மறைச்சு அவருடைய மனது உடல் இதெல்லாம் வந்து அதிகம், அது வேற மாதிரி சொல்லுவாங்க. கிருஷ்ணருக்கு சரணடையாத, கிருஷ்ணருக்குள்ளே இருக்கிறதுக்கு சரணடை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாயாவாதி ஃபிலாசபர் வந்து ஒரு புக்கில், ஃபேமஸ் புக்கில் எழுதியிருக்கார் பகவத்கீதையில். அவருடைய பகவத்கீதை இந்த மாதிரி எழுதியிருக்கார். கிருஷ்ணரே ஒத்துக்கிறது இல்லை, ஆனால் பகவத்கீதைக்கு மொழிபெயர்ப்பு இது டிரான்ஸ்லேஷன் எழுதுறது. ஓகே, சுதா மாதாஜி படிங்க அடுத்த பேராகிராஃப். படிங்க மாதாஜி, மியூட்டில் இருக்கீங்க.
போட்டிருக்கேன். Hare Krsna பிரபு.
இல்லை நீங்கள் இல்லை, சுதா மாதாஜி. ஓகே, பிருந்தா மாதாஜி கேட்குதா? பிருந்தா மாதாஜி படிங்க.
Hare Krsna பிரபுஜி.
படிங்க மாதாஜி. ரெண்டா பேராகிராஃப்.
அசுர இயல்பு கொண்ட சிலரும் கிருஷ்ணரை பற்றி எண்ணுகின்றனர். ஆனால் கிருஷ்ணரின் மாமனான கம்சனை போல பொறாமையுடன் நினைக்கின்றனர். கம்சனும் கிருஷ்ணரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அவன் கிருஷ்ணரை தனது எதிரியாக எண்ணினான். கிருஷ்ணர் எப்போதும் தன்னை கொல்ல வருவார் என்று நினைத்தபடி அவன் எப்போதும் பயத்துடன் இருந்தான். அத்தகு சிந்தனை நமக்கு உதவாது. கிருஷ்ணரை அன்புடன் நினைக்க வேண்டும். அதுவே பக்தி. அதுவே பக்தி. கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை தொடர்ந்து விருத்தி செய்ய வேண்டும். அவ்வாறு சாதகமாக விருத்தி செய்வது எப்படி? அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியரிடமிருந்து கற்க வேண்டும். கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். மேலும் அவரது உடல் ஜடம் அல்ல, நித்தியமும் அறிவும் நிறைந்த ஆனந்தமயமானது என்பதை நாம் பலமுறை விளக்கியுள்ளோம். கிருஷ்ணரை பற்றிய இத்தகு விளக்கம் ஒருவன் பக்தனாவதற்கு உதவும். மாறாக தவறான மூலத்திலிருந்து கிருஷ்ணரை அறிய முயல்வது பயனற்றதாகும். எனவே ஒருவன் தனது மனதை
ஓகே மாதாஜி, போதும் மாதாஜி. மாதாஜி போதும், ஒரு பேராகிராஃப் முடிச்சிட்டிங்களா போதும்.
Hare Krsna Prabhuji.
Thank you Mataji. ஒரு பேராகிராஃப் எல்லாம், ஏன்னா அதுக்கு ஒரு யாரும் படிக்க இருக்க முடியாது. சில பேர் என்ன அரக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, பயமாக பயமாக இது பண்ணுறான், பயப்படுறான். தஸ்மாத் வைர அனுபந்தேனா நிர்வைரேன பயேனவா, நிர்வைரேன பயேனவா ஸ்னேகாத் வா யுஞ்சியாத் காமாத் காமாத் கஞ்சின் நேக்ஷரே பிரதக். இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்குது ஸ்ரீமத் பாகவதத்தில். பயம் இருந்தாலும் சரி, பயம் பக்தி செய்ய பண்ணாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, லஸ்தியாக இருந்தாலும் சரி, பகவானுக்கு எல்லாம் ஒன்று தான். அவர் வந்து ஆன்மீகமாக இருக்கிறதுனால அவருக்கு வந்து இதை அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் இந்த மாதிரி கம்சன் மாதிரி பக்தி பண்ணக்கூடாது. அது பயந்துட்டே இருந்தா இல்லையா, that is not favourable bhakti. Okay, அது வந்து அன்ஃபேவரபிள் பக்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, மலைவாசல் படிங்க.
Hare Krsna Prabhuji.
Hare Krsna.
ஆகவே ஒருவன் தனது மனதை ஆதி ரூபமான ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய உறவில் ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்ற திடமான நம்பிக்கையோடு அவரது வழிபாட்டில் அவன் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ணரை வழிபடுவதற்காக இந்தியாவில் பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் உள்ளன. அங்கே பக்தி தொண்டு பயிற்சி செய்யப்பட்டு வருகின்றது. இத்தகு பயிற்சியின் போது கிருஷ்ணரின் முன்பு விழுந்து வணக்கம் செலுத்த வேண்டும். விக்கிரகத்துக்கு முன்பு சிரம் தாழ்த்தி ஒருவன் தனது மனதாலும் உடலாலும் செயல்களாலும் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். அவன் கிருஷ்ணரின் மீது லயித்து இருப்பதற்கு இது உதவும். இது அவனை கிருஷ்ணலோகத்துக்கு மாற்றுவதற்கும் உதவும். யோக்கியமற்ற கருத்துரையாளர்களால் யாரும் வழி தவறக்கூடாது. கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், கூறுதல் என துவங்கும் 9 விதமான பக்தி தொண்டில் கட்டாயம் ஈடுபட வேண்டும். தூய பக்தி தொண்டே மனித சமுதாயத்தின் உன்னதமான வெற்றியாகும்.
தூய பக்தியே மனித சமூகத்தில் உண்மையான வெற்றியாகும். அதனால் பக்தி சேவையில் ஈடுபடணும்னு சொல்லி சொல்கிறார். ஆசிரியர் எடுத்துக்கிறியா? நீ வச்சிருக்கியா இல்லட்டாமா? இல்லையா? சுதா மகாராஜ் இருக்கீங்களா?
இருக்கேன் பிரபுஜி. Hare Krsna.
படிங்க படிங்க மாதாஜி படிங்க. எங்கே விட்டீங்களா? படிங்க.
கற்பனை, ஞானம், யோகம் மற்றும் பலநோக்கு செயல்களிலிருந்து விடுபட்ட தூய பக்தி தொண்டு பகவத்கீதையின் 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் அத்தியாயத்திலும் விளக்கப்பட்டது. முற்றிலும் தூய்மையை அடையாதவர்கள் பகவானின் இதர இயல்புகளால், அதாவது அருவ பிரம்ம ஜோதி அல்லது இதயத்திலுள்ள பரமாத்மா ஆகியவற்றால் கவரப்படலாம். ஆனால் தூய பக்தனோ பரமபுருஷனுடைய தொண்டில் நேரடியாக ஈடுபடுகிறான். Hare Krsna.
Hare Krishna, thank you Mataji. So 7வது 8வது ஸ்டெப்பில் வந்து தூய பக்தி சேவை கொடுத்துருக்காங்க. ஓகே, எப்படி வந்து மன யூகங்கள், யோகா பற்றி அப்பாற்பட்டு பக்தி எப்படி பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒருத்தர் வந்து பக்தி சேவை எடுத்துக்கணும். 6வது அத்தியாயத்தோட எண்ணில் என்ன சொல்லியிருப்பாங்க? யோகினாமபி சர்வேஷா மத்கதேன அந்தனாத்மா சதாவான் பஜதே யோமாம் சமயக்தமோமதா. யோகிகளே சிறந்த யோகி பக்தி யோகின்னு சொல்லி கிருஷ்ணன் வந்து கன்க்ளூட் பண்ணிடுறார் சிக்ஸ் சாப்டரை. அதனால் பக்தி சேவை ஒருத்தர் எடுத்துக்கணும். கலாவதி மாதாஜி படிங்க, லாஸ்ட் பேராகிராஃப் படிச்சுங்க.
கிருஷ்ணரை பற்றிய ஒரு அழகான பாடலில் தேவர்களை வழிபடுபவர்கள் மிகவும் அறிவற்றவர்கள் என்றும் கிருஷ்ணருடைய உன்னதமான கருணையை அவர்கள் ஒருபோதும் அடைய முடியாது என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தொடக்க நிலையில் உள்ள பக்தன் சில சமயம் சீரான நிலையிலிருந்து வீழ்ச்சியடையலாம். இருப்பினும் மற்ற தத்துவவாதிகள் மற்றும் யோகிகளை காட்டிலும் அவன் உயர்ந்தவனாக கருத வேண்டும். கிருஷ்ண உணர்வில் சதா சர்வகாலமும் ஈடுபட்டிருப்பவன் பக்குவமான சாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நிகழும் அவனது பக்தியற்ற செயல்கள் விரைவில் அழிந்துவிடும். மேலும் வெகு விரைவில் அவன் பூரண பக்குவத்தில் நிலை பெறுவான் என்பதில் சந்தேகமில்லை. முழுமுதற் கடவுள் தானே சுயமாக தனது சுய பக்தர்களை கவனித்துக் கொள்வதால் தூய பக்தன் வீழ்ச்சியடைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே அறிவுள்ள மகன் கிருஷ்ண உணர்வின் வழிமுறையை நேரடியாக ஏற்று இந்த ஜட உலகிலும் ஆனந்தமாக வாழ முடியும். அவன் காலப்போக்கில் கிருஷ்ணரது உன்னத கருணையை பெறுவான். Hare Krsna பிரபு.
Hare Krsna மாதாஜி. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வார்த்தையை கவனிங்க. இதில் வந்து தூய பக்தன் மகிழ்ச்சியாக இந்த போதி உலகத்தில் வாழ முடியும். Therefore intelligent person should take the process of Krishna consciousness and happily live in this material world. பௌதிக லோகத்திலேயே ஹாப்பியாக வாழணும்னா துக்காலய மசாசனம் இல்லையா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்லியிருக்கார். துக்காலய மசாசனம் சொல்லி பக்தன் எப்படி பாடுறாரு? விஸ்வம் பூர்ண சுகாயதே, இந்த யூனிவர்ஸே சுகமாக இருக்கு அப்படின்றார். ஓகே, அதனால அந்த துக்காலய மசாசனம் it's not for devotees. Okay, devotees வந்து பௌதிக லோகத்திலே they can live happily material world, அதாவது தூய பக்தர்கள். ஓகே, எவென்ச்சுவலி என்ன பண்ணுவார் அவர் வந்து சுப்ரீம் அவார்டுக்கு வந்து கிருஷ்ணா கிடைப்பாங்க. ஓகே, சுப்ரீம் அவார்டு போயிடுவார். ஓகே, Hare Krsna. இதோட முடிச்சுக்கலாம் நம்ம Bhagavad Gita வந்து. Bhagavad Gita யை வந்து திருப்பி நம்ம இப்போ வந்து Iso Upanisad புக் படிக்கலாம்.